ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பைசன் படத்துக்கு போயிட்டு வந்தோம். ஃபேமிலியோடு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலை வலிச்சிச்சு. நான் வந்து தைலத்தை போட்டு கம்முன்னு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அப்புறமா சமையல் ரூமில் ஏதோ உருட்டுற சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற இல்லையா?
நான் மாவு செஞ்சுட்டு இருக்கிறேன்.
என்ன மாவு?
சப்பாத்தி மாவு விளையாடுறதுக்கு.
உங்கள் அப்பா வந்து கஷ்டப்பட்டு சப்பாத்தி சுடுதா, நீங்கள் விளையாண்டுருக்கிற மாவு பிசைஞ்சு வச்சு. விளையாடு விளையாடு. என்னங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? எடடடடடடா, என்ன நடக்குதுங்க? ம், சப்பாத்தி பார்ப்பா, சப்பாத்தியெல்லாம் செஞ்சிட்டீங்க. வாவ்.
நீ ஏதோ தலைவலிக்குதுன்னு படுத்தல.
ஆமாம், என்னன்னு தெரியல, அந்த தேட்டர் சவுண்டுக்கு தலை வலிச்சிச்சு எனக்கு.
அதனால நானே எல்லா பிசுக்கி செஞ்சுட்டேன்.
சப்பாத்தி தேய்ச்சி மாவு பிசைஞ்சு தேய்ச்சி சுட்டு வச்சாச்சாட்டு இருக்குது.
ம்.
ஆ, தொட்டுக்க என்ன இருக்குது? என்ன செஞ்ச?
தக்காளி சட்னி செஞ்ச எனக்கு தெரிஞ்சது.
தக்காளி சட்னியா? காலையில் செஞ்ச குழம்பு இருந்திருக்குமே.
அதையும் தூக்கி சூடு பண்ணி வச்சிருக்கேன் பாரு.
சுண்டல் குழம்பு சூடு பண்ணிட்டியா?
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சுட்டாருங்க. நான் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர், என் கணவர் சப்பாத்தி எனக்காக செஞ்சு வச்சுட்டாரு. அப்புறம் ஏதோ சட்னி செஞ்சு வச்சுருக்கிறாராம்மா. என்ன ஓப்பனே பண்ண முடியல. என்ன சட்னி இது? எங்க?
அது பருப்பு சட்னி.
பருப்பு சட்னி செஞ்சுருக்காரு. காலையில் செஞ்ச சுண்டல் குழம்பு இருக்குது, அதோட வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சட்னி தொட்டுக்க செஞ்சுருக்காரு. எதுக்குங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்தால்? கடையில் போய் எனக்கு மட்டும் 2 இட்லி வாங்கியிருக்கலாம்ல.
ஆ, எங்க போறது காசு? டெய்லி ஹோட்டல் சாப்பிட்டேன். வீட்டில் தான் அதை சாப்பிடணும் நீ எல்லாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு நான் சமைச்சிடுறது. என்னால் முடியலன்னா எங்கள் வீட்டுக்காரர் சமைச்சு தந்துடுவார். உண்மை தானேங்க?
ஏதோ எனக்கு தெரிஞ்சு.
சப்பாத்தி செய்கிறதுல நல்லா சூப்பராக செய்வார் மாஸ்டர். ம்.
ஏதோ தெரிஞ்சது செய்யணும்.
தெரிஞ்சது செய்கிறியா?
ம்.
நான் தூங்கிட்டு இருந்தேன், என்னடா ஒரே வாசனையாக இருக்குதே, அப்புறம் பாத்திரம் ஏதோ கழுவு விளையாட்டு இருக்குதுன்னு பார்த்தா சமைச்சே முடிச்சிட்டேன் நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. சரி.
எவ்வளோ நேரம் ஆகுது நாளைக்கு?
2 பேருக்கு எவ்வளோ சப்பாத்தி செய்கிறதுன்ட்டா?
மொத்தம் 7 சப்பாத்தி தான் செஞ்சேன், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
பாப்பாவுக்கும் நம்ம 3 பேருக்கு கணக்கு. இப்போ 4 பேருக்கு. அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடி, சட்னியும் ரெடி, காலையில் செஞ்ச சுண்டல் குழம்பும் ரெடி. அவ்வளோதான், நாங்கள் இப்போ போய் சாப்பிட போகிறோம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்கார் கையால் சமைத்த சப்பாத்தி செம சாஃப்டாக இருக்குங்க பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Mk vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.